ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
குமாரி.
கவர்மெண்ட் ஸ்கூலா?
ஆமா.
உங்க ஹெச்எம்எஸ் பேரு?
இளமதி ஈஸ்வரி.
இளமதி ஈஸ்வரி. எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? உங்க கிளாஸ்ல எத்தனை பேரு?
15.
அங்க ஸ்கூல் பாத்ரூம்ல யார் க்ளீன் பண்றது?
நாங்க ரெண்டு பேர்.
நீங்க ரெண்டு பேர் தான் பண்ணுவீங்க. யார் உங்களை பண்ண சொல்றது?
எங்க ஹெச்எம்.
வேற?
Science miss.
15 பேர்ல உங்க ரெண்டு பேர் மட்டும் தான் கூப்பிடுவாங்களா?
ஆமா.
ஏன் அப்படி?
தெரியல.
தெரியல. உங்க ஊர் பேர் என்ன?
கருங்காலி.
கருங்காலி வலசு. சரி, நீங்க கழுவ மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே?
சொன்னா திட்டுவாங்க.
எங்க ரெண்டு பேர்த்தையுமே
சொன்னாலும் ஏற்கனவே எங்க மேல சிலர் காண்டு இருப்பாங்க. எங்க சயின்ஸ் மிஸ் அதை விட, ஹெச்எம் மிஸ் அதை விட.
ஆ,
எங்க ரெண்டு இடத்தையும் ஏதாவது பாத்ரூம் எதிர்த்து பேசணும்னு குச்சி எடுத்து வலுப்ப ஆரம்பிச்சிருவோம்.
சரி சரி சரி, உங்க வீட்டுல சொல்ல வேண்டியதானே?
வீட்டுல சொல்றதுக்கு ஒரு மாதிரியே இருக்கும்.
உங்க ஹெச்எம்எஸ் பேர் என்ன?
இளமதி ஈஸ்வரி.
எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
குமாரபாளையம்.
Government school.
ஆமா.
சரி.
இப்போல்லாம் யாரும் சாதி பார்க்குறா? அப்போ இது என்னது? அதாவது அபியூஸ்ன்றதுல வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஃபிசிக்கல் அபியூஸ், இன்னொன்று வந்து மென்டல் அபியூஸ். ஃபிசிக்கல் அபியூஸ்ன்றது அதாவது ஒரு டீச்சர் வந்து தன்னுடைய ஒரு ஒரு விரக்தியில் ஒரு ஒரு செல்ஃபிஷ்னால ஒரு வெஞ்சன்ஸ்னால வந்து பையனையும் பொண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸை வந்து அடிக்கிறதுக்கு பார்த்தீங்களா கம்பெடுத்து, அதுவே வந்து தப்பு. இந்த ஃபிசிக்கல் அபியூஸே தப்பு. இதில் மென்டல் அபியூஸ்ன்றது இவன் என்ன சாதிக்காரன், இவன் வந்து இழிவானவன், தீட்டானவன்னு சொல்லி அந்த பசங்களையும் பொண்ணுங்களையும் அந்த குழந்தைங்களை வந்து இந்த மாதிரி எச்சத்தனமான வேலையை செய்ய வைக்கிறாங்க பார்த்தீங்களா, இது வந்து also mental abuse. Also mental abuse ஏன் சொல்றேன்னா இதுல பிசிக்கல் அபியூஸும் இருக்கு, மென்டல் அபியூஸும் இருக்கு. அப்போ இந்த மாதிரி ரெண்டு வகையை கலந்து அடிக்குது இந்த சாதிய வன்கொடுமை. அம்பேத்கர் சொன்ன மாதிரி வந்து அதாவது சாதின்ற அந்த காழ்ப்புனால மட்டுமே மனிதர்கள் மனித தன்மையற்று நடந்துக்கிறாங்கன்னு வந்து சொல்லியிருக்காருல்ல. அப்போ அவர் சொன்ன காலம் என்ன, இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க காலம் என்ன? அப்போ இந்த ஒப்பீட்டை பார்க்கும் பொழுது இன்னமுமே இந்தியாவில் எதுவுமே மாறலை அப்படின்னு வந்து தோணுது. அதாவது கம்பேரிட்டிவ்லி எவ்வளவோ மாற்றங்கள் நடந்திருக்கு, ஆனால் கம்ப்ளீட்லி எந்த மாற்றங்களும் நடக்கலைன்றது தான் உண்மை. அதாவது நாம என்னன்னா இந்த சாதிய வன்கொடுமைகளுடைய அந்த தன்மை தான் மாறுதே ஒழிஞ்சு, அதாவது தன்மை மாதிரி தான். இதுக்கு முன்னாடி வந்து அப்பட்டமா ஊருக்குள்ள வந்து என்ன செய்வாங்க, இந்த மாதிரி வந்து மலத்தை நீ தான் அள்ளணும், நீ தான் குப்பை பொறுக்கணும், நீ தான் வந்து அசிங்கமான வேலைகளை வந்து நீ தான் செய்யணுன்ற மாதிரி இருந்தது. இப்போ கொஞ்சம் மறைமுகமாக நடக்கு. ஏன்னா வெளிப்படையாக நடந்தா இப்போ இருக்க காலகட்டத்துக்கு கொஞ்சம் எதிர்ப்பு வரும். அதே சமயத்தில் வந்து அவங்க பேசினாலே கோபம்லாம் படுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய தலித் மக்கள் வாய்ஸ் ரைஸ் பண்ணாலே கோவப்படுறாங்க. ரஞ்சித் அவர்கள் கூட ரீசெண்டாக ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருந்தாரு, நான் ஏன் பேசக்கூடாது சத்தமா அப்படின்னு. எதுக்காக பேசக்கூடாதுன்றதை என்னுடைய கேள்வியும்.
ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, நீ உன்னுடைய லாங்குவேஜை நீ இப்படி மாத்திக்கோ, ரொம்ப ஹார்ஷா பேசுற. ஏன் பேச மாட்டேன்? ஏன் பேச மாட்டேன்? நீ என்ன கொஞ்சம் இருக்கிற நீ? எனக்கு புரியல. எனக்கு என்ன நீ தாளாட்டினியா, கொஞ்சினியா, என்ன நீ வாடான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இடத்துல போயிட்டு உட்கார வச்சுக்கினியா? நீ எல்லாத்துலயும் நீ வராத, நீ இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு, ஏய் எப்படிடா எனக்கு புரியவே இல்லை எனக்கு, நான் உனக்கிட்ட எப்படி நான் பேசுவேன் நானு? அப்ப என் லாங்குவேஜ் இதுன்னா நீ அப்ப அவன் கோமா இருக்கிறான்டா டேய், அவன்கிட்ட நம்ம கொஞ்சம் கரெக்டா பேசணும், நீ யோசிடா, நீ யோசி அத.
அப்போ இப்படி பண்ணும் பொழுது அவங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணி தானே ஆகணும், பேசி தானே ஆகணும். பேசாமலே இருந்தா அடிச்சுக்கிட்டே இருக்கான்னா, அதாவது என்ன அடிக்காதனாவது சொல்லணும்ல. இங்க அடிக்காதன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு கோபம் வருதுன்னா அப்போ திருப்பி அடிக்கிறது தான் பதில். அப்போ திருப்பி அடிங்கிறது வந்து ஒன்றும் வன்முறை கிடையாது. இங்கே நான் சொல்ல வர்றது வந்து வன்முறையே கிடையாது, தற்காப்பு. என்ன ஏன் இப்படி போட்டு பண்ற? அதாவது நாம வந்து ஸ்கூல் படிக்கும்பொழுது இப்போ நினைச்சு பார்க்கும்பொழுது நமக்கு தோணும், ஏன்டா இந்த காரியத்துக்கெல்லாம் நான் எதுக்காக வந்து அடி வாங்கியிருக்கணும்? இப்போ நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப கோவமாவே இருக்கும். அந்த மாதிரி சில சம்பவங்கள் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும். சம்டைம்ஸ் நம்ம வந்து தமிழில் கேம்பஸ் ஸ்கூலில் வந்து தமிழில் பேசிட்டதால அடி வாங்கியிருப்போம், இல்லைனா ஒரு சில்லற விஷயத்துக்குலாம் அடி வாங்கியிருப்போம். அதை இப்போ நினைச்சு பார்க்கும்போது நமக்கே வந்து கோவம் வரும், எதுக்காக இந்த காரியத்துக்கு நான் அடி வாங்கியிருக்கணும், இதில் ஏன் தப்பே இல்லையா, இப்போ மட்டும் அந்த வாத்தியார் என் கையில் கிடச்சான் அப்படின்னு தோணும். இப்போ இந்த குழந்தைங்க வந்து நாளைக்கு வளர்ந்து நினைச்சு பார்க்கும்போது எவ்வளோ வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகும். அதே சமயத்தில் வந்து இவங்க இந்த காரியத்தை செய்யாமல் அவங்க வந்து எதுவும் தப்பாக பண்ணால், ஐ மீன் அடித்தாலோ சம்திங் ஃபிசிக்கல் அபியூஸ் பண்ணால் அது எவ்வளோ பெரிய ட்ராமாவை அவங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணும். அப்போ ரெண்டு பசங்களை மட்டுமே டார்கெட் பண்ணி இப்படி பண்ண வைக்கிறாங்கன்னா அப்போ மற்ற பசங்க வந்து தலித் மக்கள் அங்கே தலித் குழந்தைகள் வந்து படிக்கவே வரலன்னு நினைக்கிறேன், I think so. ஏன்னா ரெண்டு குழந்தைகளை மட்டும் தான் டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்து ஸ்கூலுக்கு கொண்டு வந்தால் நாங்குநேரில் நடந்த சம்பவம், அது மட்டும் இல்லாமல் இது அது ஸ்கூல்னால இப்போ இந்த ஸ்கூல் சம்பவம், அது மட்டும் இல்லாமல் மேல்பாதி வேங்கை வயல் எக்கச்சக்க சம்பவங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே பார்க்கும்பொழுது எகைன் கம்பேரிட்டிவ்லி மாற்றங்கள் இருந்தாலும் கம்ப்ளீட்லி மாற்றங்கள் வரல. இதை எடுத்து எடுத்து நாம் கண்டிப்பாக வாய்ஸ் ரைஸ் பண்ணியே ஆகணும். இந்த ஆரிய புத்தி பார்ப்பனிய புத்தியை எதிர்த்து கேள்வி கேட்கணும். அப்படி கேட்கறது வந்து அவங்களுக்கு பிடிக்கலைனாலும் நாம் அதைத்தான் செய்யணும். காரணம், இங்கே வந்து நம்ம பேசிட்டாலே வந்து கோபப்படுறதுக்கு வந்து எக்கச்சக்க கூட்டம் இருக்கு. கான்ஸ்டிடியூஷனை எழுதின அம்பேத்கர் நமக்கு வந்து பேச்சுக்கான சுதந்திரத்தை உரிமையை கொடுத்திருக்கிறார். அவர் மட்டும் இல்லைன்னா இப்போ நாம இப்படியெல்லாம் பேசிட்டே இருக்க முடியாது. ஸோ பெரியார் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருடைய பேச்சிலையுமே வந்து நமக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், அதை விமர்சிக்கலாம், ஆனால் பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அப்போ அந்த குழந்தைங்களுக்கும் அங்கே வாழக்கூடிய மக்களுக்கும் மேபி இந்த அளவுக்கான ஒரு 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 விஷயம் வந்து ஒரு பேசுறதுக்கான தைரியமும் நாலேஜும் இல்லாமல் இருக்கலாம். நம்ம இங்கிருந்து பேசும்பொழுது மேபி சோஷியல் மீடியா மூலியமாக வந்து பரவி நடவடிக்கை அரசாங்கம் எடுத்தால் ரொம்ப பெரிய சந்தோஷம். ஸோ நாம் இந்த மாதிரி தற்கூரி செயல்களுக்கு எதிராகவே நிற்போம்.
நீங்கள் திராவிடத்தை நக்கலடிப்பீர்கள் என்றால் இப்ப ஆரியத்தை கொண்டாடுவீங்களா? உலகின் மிக தொன்மையான நாகரிகம் என்பது சிந்து சமவெளி நாகரிகம், அது திராவிட நாகரிகம், அது தமிழர்களோடு தொடர்புடையது என்று நாம் பெருமையோடு சொல்ல வேண்டியிருக்கிறது. திராவிட நாகரிகம் ஏன் வந்து இப்படி இருக்குது அப்படின்ற விமர்சனம் வேற. ஆனா அதுக்காக இது யாருக்கிட்ட நம்ம வந்து விட்டு கொடுக்கறது? ஆரியத்துக்கிட்டியா? விட்டு கொடுக்க முடியாது இல்ல. திராவிடம் என்பது என்ன? திராவிடம் என்பது இந்த மண்ணின் பூர்வ குடிகள் யார் என்பதை பற்றியது.
இந்த நாட்டின் நாகரிகம் யாருக்கு சம்பந்தமானது என்பது திராவிடம் என்கிற ஒரு சொல்லை கிண்டல் அடிப்பதாக நினைத்துக் கொண்டு அந்த கருத்தாக்கத்தை நாம் கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கினால் அது என்ன அர்த்தம்? அது இதைத்தான் இன்றைக்கு RSS வலதுசாரிகளும் விரும்புகிறார்கள். RSS இன்றைக்கு சொல்லுகிறான், 12,000 வருடத்தின் இந்திய வரலாற்றை நாங்கள் எழுதப் போகிறோம் என்று சொல்லுகிறான். அதுக்குள்ள என்ன இருக்க போகுது? தெளிவா சொல்றான், ஆரியர்கள் இந்தியாவின் பூர்வக்குடிகள், சிந்து சமவெளி நாகரிகம் என்பது சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று திருத்தி வாசிக்கப்பட வேண்டும். சிந்து நதி இங்க இருந்துச்சுன்னு சொல்றாங்கப்பா, சரஸ்வதி நதி எங்க இருந்துச்சுன்னா மானசீகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏண்டா மானசீகமா ஓடுற நதிக்கெல்லாம் இங்க என்னடா வேலை? அதுல ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்றாரு, ஆரியர்கள் புலம்பெயர்ந்து வந்த மத்திய ஈரானிலிருந்து அங்கு ஓடிக்கொண்டிருந்த சிராவஸ்தி நதியைத்தான் சரஸ்வதி நதி என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் எவ்வளவு தேடினாலும் அது கிடைக்காதுன்னு சொல்றாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தை திராவிட நாகரிகம் என்று கண்டறிந்து ஜான் மார்ஷல் 1924 செப்டம்பர் 20ஆம் தேதி சொன்னான். இது அதனுடைய நூற்றாண்டு. அந்த நாளை மிக பெருமையாக கொண்டாட வேண்டும்.